வல்லமையுள்ள தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். பரிசுத்தமாக்கும் தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே, உம்மை போற்றுகின்றோம். நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்றவரே ஆராதிக்கின்றோம். நாங்கள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த வாழ்வுக்கு உறுதுணையாக உமது வார்த்தைகளையும் தூய ஆவியையும் தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சேராபீன்களாலும் கேராபியன்களாலும் போற்றப்படுபவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை பிறரோடு பகிர்வதில்தான் கிறிஸ்தவ வாழ்வு மேன்மையடைகிறது. சான்று பகரும் பொழுது மற்றவர்களை நம்பிக்கையில் ஆழப்படுத்துகின்றோம். விசுவாச பகிர்வு என பகிர்ந்து வாழும் பொழுது இயேசுவின் சாட்சிகளாகின்றோம். யோவான் "இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என சுட்டி காட்டிய போது இயேசுவை சீடர்கள் பின்தொடர்ந்ததையும் இயேசு அவர்களிடம் வந்து பாருங்கள் என அழைக்கிறார். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர் என அவரது கருணையை தாவீது அரசர் திருப்பாடல் 34:8 பாடுவதை காண்கிறோம். இயேசுவின் அன்பை இரக்கத்தை அனுபவித்தவர்கள் தங்களுக்குள்ளேயே வைத்து கொள்ளாது மெசியாவை கண்டோம் என சகோதரர்களுக்கு அறிவித்தனர் என காண்கிறோம். நாமும் நம் குடும்பத்தில் அருகில் இருப்பவர்களோடு நாம் சந்திக்கும் மனிதர்களோடும் இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தி வாழவே அழைக்கப்படுகின்றோம். அவரது வியத்தகு செயல்களை நாள்தோறும் அறிவித்து அவரை புகழ்ந்து அவரில் கலிகூர்ந்து அவரது அன்பை வெளிப்படுத்தி வாழ தேவையான உமது ஆவியின் கனிகள் வரங்கள் தந்து ஆசீர்வதித்திடவும், எங்கள் பலவீனத்தில் பலம் தந்திடவும், கண்ணீரை மாற்றிடவும், சோதனையிலும் இறைவனில் நிலைத்திடவும், தூய ஆவியால் இயக்கப்படுகிற மக்களாக வாழ வேண்டிய அருள் தந்திடவும் வேண்டி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.